இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 103ஆம் அதிகாரம் 17ஆம் திருவசனம். ஆண்டவரது பேரன்போ அவருக்கு அஞ்சுவோர் மீது என்றென்றும் இருக்கும். அவரது நீதியோ அவர்களின் பிள்ளைகளின் பிள்ளைகள் மீதும் இருக்கும். இறை இயேசுவின் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த மற்றொரு புதிய நாளிலும் நம் ஆண்டவர் இயேசுவின் கிருபை, அன்பு, ஆசி நிச்சயம் உங்களுடனே இருக்கும். இயேசு கிறிஸ்து எப்போதும் நம்மை ஆசிர்வதிப்பதோடு மட்டும் நிறுத்திவிட மாட்டார். உங்கள் குழந்தைகள், அவர்களின் பிள்ளைகள், உங்கள் குடும்பத்தார் எல்லோரையும் ஆசிர்வதிப்பார். நீங்களும் அதைத்தானே விரும்புகின்றீர்கள். நீங்கள் மட்டும் வாழ்ந்து மகிழ்ந்து இருக்கவா இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கின்றீர்கள்? ஓடி ஓடி வேலை செய்கின்றீர்கள். தனி ஒருவரான உங்களுக்கு மட்டுமா இவற்றையெல்லாம் சிரத்தை எடுத்து சேர்த்து வைக்கின்றீர்கள்? இல்லையே, உங்கள் பிள்ளைகள் அவர்களின் படிப்பு, வேலை, திருமணத்திற்காக அவர்களின் குழந்தைகளுக்கு பயன்பட வேண்டும் என்றும் உங்கள் சந்ததி எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்றுதான் இன்று கஷ்டப்பட்டு உழைக்கின்றீர்கள், சேர்த்து வைக்கின்றீர்கள். ஆனால் உங்கள் வழி மரபினரின் ஆசிர்வாதத்தை இவ்வளவு விரும்பும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றை பற்றித்தான் இன்றைய வசனம் நமக்கு கூறுகின்றது. கேட்போமா? ஆண்டவரது பேரன்போ அவருக்கு அஞ்சுவோர் மீது என்றென்றும் இருக்கும். அவரது நீதியோ அவர்களின் பிள்ளைகளின் பிள்ளைகள் மீதும் இருக்கும். நாம் அவருக்கு அஞ்சி வாழ வேண்டும். அப்போது இயேசுவின் அன்பும் நீதியும் உங்கள் மேலும் உங்கள் பிள்ளைகள் மீதும் நிறைவாய் தங்கும். நம் இயேசு அன்பே உருவானவர். கடவுள் நம்மை அன்பில் முன்குறித்து வைத்தார். தனது மக்களை நேசிப்பதை ஒருபோதும் இயேசு நிறுத்தியதே இல்லை, மறந்ததே இல்லை. தனது தந்தையை விட்டு வெகு தூரம் பிரிந்து அலைந்து திரிந்த ஊதாரி மகனின் கதையில் இது தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. நாமும் பலமுறை கேட்டிருக்கின்றோம், விவிலியத்தில் வாசித்திருக்கின்றோம். அந்த ஊதாரி மகன் வீட்டிற்கு திரும்பியதும் அவனது தந்தை அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. இன்னும் அதிகமாக முழுமனதோடு அவனை அன்பு செய்தார். அவன் திரும்பி வந்ததை ஒரு விழாவைப் போல கொண்டாடினாராம். தாவீது கூட கூறுகிறார், இயேசுவின் நீதி அவரை வணங்குபவர்களின் சந்ததியினருக்கும் விரிவடைகிறது என்பதாய் எடுத்துரைக்கின்றார். ஒவ்வொரு தலைமுறையிலும் தனக்கு பயந்து கீழ்ப்படிந்து வாழ்பவர்களுக்கு இயேசு எப்போதும் சரியானதையும் சிறந்ததையும் உச்சிதமானதையும் செய்கின்றார். எனவே உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஏதாவது சேர்த்து வைக்க ஆசைப்பட்டால், விரும்பினால் பணத்தை, வீட்டை, பொருளை, படிப்பை, சொத்தை சேர்த்து வையுங்கள். மாறாக அதனோடு சேர்த்து அதைவிட மேலாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இயேசுவிற்கு அஞ்சி வாழ்வதன் மூலம் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் விட்டு செல்ல போவது பெரிய பொக்கிஷம். அது என்ன தெரியுமா? தேவ கிருபை, தேவ ஆசிர், தேவ துணை, தேவ பாதுகாப்பு, நீதி, அவர்களுக்கு அழியாத அன்பு. இவற்றையெல்லாம் நீங்கள் கொடுத்து செல்கின்றீர்கள். இதை யாரும் உங்கள் பிள்ளைகளிடமிருந்து திருட முடியாது, பூச்சு அரிக்க முடியாது. சொத்தாக இதையே நாம் சேர்த்து வைக்க வேண்டும். மற்றவையெல்லாம் அழிந்து போகக்கூடியவை. ஆனால் நம் பிள்ளைகளுக்காக நீங்கள் சேர்த்து வைக்கும் இயேசுவின் கிருபை என்னும் சொத்தோ என்றும் அழியாமல் நிலை நிற்கும். உங்கள் பிள்ளைகளையும் சந்ததியையும் காக்கும். அதுவே என்றென்றும் நிலையானதும் கூட. உங்கள் காலத்திற்கு பிறகும் அவர்களை பாதுகாக்கும். செய்வோமா? ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் உமக்கு அஞ்சி ஒழுக்கமாக வாழ்வதன் மூலம் உமது பேரன்பை பெற்றுக்கொள்ள உதவும். எங்கள் நற்கிரியைகளினால் என்றென்றும் உமது நீதியின் சூரியன் எங்கள் சந்ததியின் மேல் ஒளிரட்டும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.